ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி. ஒரு பத்து ரூபாய்க்காவது இந்த பொருளை நம்ம வாங்கி வச்சு பூஜை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக லட்சக்கணக்கில் நமக்கு பணம் சேரும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் வரக்கூடிய அஷ்டமி திதியில தான் கிருஷ்ணர் அவதரிச்சாங்க. அதனால தான் நம்ம அன்னைய அன்றைய தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம். கோகுலாஷ்டமி இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருது. இந்த தினத்தில் வீட்டில் கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. யாராக இருந்தாலும் கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பல நல்ல நன்மைகள் உண்டாகும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த பொருட்களை வாங்கி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்முடைய செல்வ வளம் உயரும். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் தன்னை மறந்து ஒரு முறையாவது கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் போதும், அவங்களோட நிலை அறிந்து அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு கிருஷ்ணர் ஓடி ஓடி வருவாங்க. இது பல புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவரை நம்ம எந்த அளவிற்கு முழு மனதோடு அழைக்கிறோங்கிறது தான் முக்கியம். அதை தவிர யார் அழைக்கிறாங்க, எதற்காக அழைக்கிறாங்க, இதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவரை நம்பி ஒரு முறை கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டு பாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிடும். கிருஷ்ணர்னதும் நம்ம நினைக்கு வர்றது சின்ன பாலகனாக இருந்து அம்மா கிட்ட சேட்டை செஞ்சு அடைப்பிடிக்கும் கிருஷ்ணர் தான். அப்படி கிருஷ்ணரை நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவருடைய சிறு பாதம் வைத்து வீட்டிற்குள்ளே அழைத்து கொண்டுட்டு வரணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது கிருஷ்ணர் நமக்கு வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதே சமயம் அவங்களுக்கு பிடித்தமான பலகாரங்களை செஞ்சு வச்சு வழிபாடு செய்யணும். கிருஷ்ண ஜெயந்தி நாளைய தினம் கட்டாயம் நீங்கள் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது அவல் வாங்கி வைங்க. ஏன்னா நாளைய தினம் அவல் வாங்கி வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்மளால் வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளால் அவருக்கு எந்த பலகாரமும் செய்ய முடியலைனாலும் சரி, செய்தாலும் சரி, ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாளைய தின வழிபாட்டில் கட்டாயம் அவல் வாங்கி வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். அந்த அவலை வந்து கொஞ்சமாக அவல் பாயசமாக வச்சு நம்ம அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது இன்னும் கூடுதல் சிறப்பு. உங்களால் முடிந்தால் அவல் பாயசம் வைத்து படைங்க, இல்லை அப்படின்னாக்கா அவலை மட்டுமாவது வைத்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தா மயிலிறகு. இந்த மயிலிறகை ஒரு பத்து ரூபாய் இல்லை இருபது ரூபா கொடுத்து கட்டாயம் நாளைய தினம் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. இந்த இரண்டு பொருட்களை நம்ம வாங்கி வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ரொம்ப மிகப்பெரிய வசதி வாய்ப்பில் இருக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப கோலாகலமாக நல்லா கொண்டாடுவாங்க. ஆனால் எதுவுமே இல்லாத இருக்கிறவங்க இதை மட்டும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டில் கட்டாயமாக இந்த அவலும் மயிலிறகும் நம்ம வாங்கி வைக்கிறது விசேஷமான ஒன்று. நம்மளுடைய செல்வ வளத்தை அதிகரிச்சுக்கிறதுக்கு இது முக்கியமான ஒரு பொருள்.
இன்னொன்று, உங்களால் முடிந்தால், அதாவது குழந்தை இல்லாமல் தவிச்சிட்ருக்கக்கூடிய தவிச்சிட்ருக்கிறவங்க ஒரு கிருஷ்ணர் பொம்மையை கூட வாங்கி வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி கிருஷ்ணர் பொம்மையை வச்சு வழிபா வாங்கி வச்சு வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நாளைய தினம் கிருஷ்ணரோட சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, அதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இல்லை எங்ககிட்ட கிருஷ்ணர் சிலையும் இல்லை படமும் இல்லைன்னு நினைக்கிறவங்க கவலையே படாதீங்க. எப்பொழுதும் நம்ம வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுவோம் இல்லையா? நம்ம குல தெய்வத்தை நினைத்து, நம்ம இஷ்ட தெய்வத்தை நினைத்து நம்ம ஒரு தீபம் ஏற்றுவோம். அதோடு இன்னொரு ஒரு நல்ல அகல் விளக்கில் நல்லா கழுவிட்டு, முடிஞ்சால் புதுசாக வாங்குங்க, இல்லை இருக்கிற விளக்கை நல்லா சுத்தம் செஞ்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதுக்கு பிடித்த ம மலர்கள் சூட்டி அதை வந்து கிருஷ்ணராக பாவித்து நீங்கள் அந்த தீபம் ஏற்றி நாளைக்கு நீங்கள் வாங்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்றையாவது நெய்வேத்தியம் வச்சு படைங்க. கட்டாயம் கிருஷ்ணர் உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குவாங்க. இந்த தகவல் மிகவும் எளிமையான இந்த வழிபாடை செய்யறதுனால நம்ம அனைவருக்குமே செல்வ நிலை உயரும். இந்த தகவல் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.